இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் பல்கலைக்கழக பல் மருத்துவ மைய இயக்குனர் முரளி சீனிவாசன் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள். பிரீபோர்க் மாநிலத்தில் சர்வதேச பன்முக கலாச்சார விழா, தமிழ் சமூகத்திற்கு அழைப்பு விடுத்த தமிழ் மன்றம். கென்ய தூதரக அதிகாரிகளின் மகளுக்கு சுவிஸ் குடியிருப்பு அனுமதி மறுப்பு, நீதிமன்றம் வழங்கிய முக்கிய தீர்ப்பு. லுகானோவில் பாதிரியார் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு, விசாரணையை தொடங்கிய டிசினோ நீதிமன்றம். செயின்ட் கேலனில் வன்முறைச் சம்பவம், குடும்ப உறுப்பினர்களை கத்தியால் தாக்கிய பிலிப்பைன்ஸ் வம்சாவளி இளைஞர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சூரிச் பல்கலைக்கழக பல் மருத்துவ மையத்தின் இயக்குனர் பேராசிரியர் முரளி ஸ்ரீனிவாசன் மீது ஊழியர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். மோசமான பணிச்சூழல், நோயாளர் பாதுகாப்பு அபாயங்கள் மற்றும் ஆராய்ச்சியில் நேர்மையின்மை ஆகியவை இந்த குற்றச்சாட்டுகளில் அடங்கும். சூரிச் பல்கலைக்கழகம் இந்த குற்றச்சாட்டுகளை ஆராய ஏப்ரல் 2025 முதல் விசாரணையை தொடங்கியுள்ளது. 2019 முதல் ஸ்ரீனிவாசன் பொது, சிறப்பு மற்றும் முதியோர் பல் மருத்துவக் கிளினிக்கை வழிநடத்தி வருகிறார். இது குறைந்த வருமானம் உள்ளவர்கள், முதியவர்கள் மற்றும் ஊனமுற்றோருக்கு சேவை வழங்குகிறது. அவரது தலைமையின் கீழ் பணிச்சூழல் மோசமடைந்ததாகவும் ஊழியர்களிடையே பயம் மற்றும் அவநம்பிக்கை நிலவுவதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. மேலும் பணியிடத்தில் அவமதிக்கப்பட்டதாகவும் நோயாளர் பதிவுகள் தொலைந்து சிலருக்கு மருத்துவ வரலாறு இல்லாமல் சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீனிவாசன் 2023இல் பல் மருத்துவ மையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனால் 2024இல் புதிய இயக்குனர் நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவரது நிரந்தர பேராசிரியர் பதவி நிறுத்தி வைக்கப்பட்டது. பல்கலைக்கழகம் விசாரணை முடியும் வரை கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளது. ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழக ஊடக அலுவலகம் மூலம் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். இதேபோல் மற்றொரு இயக்குனர் தாமஸ் சாட்டின் மீதும் கொடுமைப்படுத்தல் மற்றும் பாகுபாடு குறித்த குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதையும் பல்கலைக்கழகம் விசாரித்து வருகிறது. சுவிட்சர்லாந்தின் பிரீபோர்க் மாகாணத்தில் ரென்கொன்ட்ரே ஃபோல்க்ளோரிக் இன்டர்நேஷனல் என்ற சர்வதேச பன்முக கலாச்சார விழா நாளை முதல் ஒரு வார காலம் நடைபெறவுள்ளது. இந்த விழா சுவிட்சர்லாந்தின் பல சமூகத்தின் விழுமியங்களை உலகுக்கு எடுத்துக்காட்டுவதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. தற்போது இந்த விழாவில் தமிழ் மன்றம் தமிழ் சமூகத்தினரை குடும்பங்களாக இந்நிகழ்வில் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளது. அத்துடன் பள்ளிகள் மற்றும் சமூக அமைப்புகளுடன் இணைந்து இவ்விழாவை முன்னெடுக்கும் நிலையில் தமிழ் குடும்பங்களின் பங்களிப்பு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்நிகழ்வின் முக்கிய அம்சமாக பல தசாப்தங்களாக மோதல்களால் பிரிந்திருந்த இலங்கை தமிழ் மற்றும் சிங்கள சமூகங்கள் ஒரே மேடையில் ஒற்றுமையுடன் கலந்துரையாடுவது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பாரம்பரிய உணவுகள், பானங்கள் மற்றும் கலாச்சார காட்சிகள் மூலம் அவர்களின் பண்பாட்டு செழுமையை உலகுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு இவ்விழா வாய்ப்பளிக்கிறது. மேலும் ஈழத்து கலைஞர்களின் இசைக்கச்சேரி மற்றும் இலங்கையின் பழமையான பொருட்களின் கண்காட்சி இந்நிகழ்வில் இடம்பெற உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வாழ்நாள் முழுவதும் பிறந்து வளர்ந்த கென்ய தூதரக அதிகாரியின் 17 வயது மகளுக்கு குடியிருப்பு அனுமதி வழங்க சுவிஸ் அரசு மறுத்துவிட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் பணிகளுக்காக சுவிட்சர்லாந்தில் பணியாற்றிய கென்ய தூதரக அதிகாரிகளான தம்பதியரின் மகளுக்கு தூதரக பணியாளர்களுக்கு வழங்கப்படும் லெஜிடிமேஷன் கார்டு மூலம் தங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் 2017ஆம் ஆண்டு அவர் சுவிஸ் குடியுரிமைக்கு விண்ணப்பித்தார். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டது. பின்னர் 2021ஆம் ஆண்டு அவர் குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பித்தார். வார்ட் மாகாணம் அவருக்கு உதவ முன்வந்த போதிலும் சுவிஸ் புலம்பெயர்ந்தோர் மாநில செயலகம் அவரது கோரிக்கையை நிராகரித்தது. இதை எதிர்த்து அவர் சுவிஸ் ஃபெடரல் நிர்வாக நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். ஆனால் நீதிமன்றம் லெஜிட்டிமேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குடியிருப்பு அனுமதிக்கு தகுதியற்றவர்கள் எனக் கூறி புலம்பெயர்ந்தோர் மாநில செயலகம் முடிவை உறுதி செய்தது. அத்துடன் தூதரக பணியாளர்களின் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் சிறப்பு அனுமதியின் கீழ் வாழ்ந்த காலம் குடியிருப்பு அனுமதிக்கு தேவையான வசிப்பு காலமாக கணக்கிடப்படாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. கென்ய பிரஜைகளைப் பொறுத்தவரை சுவிஸ் குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிக்க 10 ஆண்டுகள் சுவிட்சர்லாந்தில் வசித்திருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு சுவிட்சர்லாந்தின் டிசினோ மாகாணத்தின் லுகானோவில் உள்ள கண்டோனல் குற்றவியல் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் ஒரு பாதிரியார் மீதான வழக்கு விசாரணை தொடங்கியது. 56 வயது பாதிரியார் 4 சிறார் உட்பட 9 பேரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அவர் கடந்த 9 மாதங்களாக முன்கூட்டியே தடுப்புக் காவலில் உள்ளார். குற்றப்பத்திரிகையின்படி இந்த பாலியல் குற்றங்கள் 2015 முதல் 2023 வரை லுகானோ மறைமாவட்டத்தில் நடந்ததாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் இளைஞர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவு அளிக்கும் பொறுப்பில் இருந்தார். அவர் பல இடைநிலைப் பள்ளிகளில் ஆசிரியராகவும் மதக் கல்விக்கு இணைப் பொறுப்பாளராகவும் பல்வேறு ஆணையங்களில் உறுப்பினராகவும் பணியாற்றினார். அவர் மீது பலமுறை பாலியல் வற்புறுத்தல், மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ எதிர்ப்பு திறனற்றவர்களுடன் பாலியல் செயல்கள், சிறார்களுடன் பாலியல் செயல்கள் மற்றும் ஆபாச உள்ளடக்கம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. தற்போது வழக்கு விசாரணை பொதுமக்கள் பங்கேற்க முடியாத வகையில் மூடிய நீதிமன்ற முறையில் நடைபெறுகிறது. பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் செயின்ட் கேலன் மாகாணத்தில் உள்ள சுஸ்வில் இன்றைய தினம் அதிகாலை 2:20 மணியளவில் ஒரு பாரிய வன்முறை சம்பவம் நடந்துள்ளது. பிலிப்பைன்ஸ் வம்சாவளியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் ஆண்டடோர்ஃப் ஸ்ட்ராஸில் உள்ள வீட்டில் 57 மற்றும் 49 வயது தனது பெற்றோர்கள் மற்றும் 27 வயது சகோதரி ஆகியோரை கத்தியால் தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திலேயே பாதிக்கப்பட்ட மூவருக்கும் அவசர மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டனர். செயின்ட் கேலன் கண்டோனல் காவல்துறையின்படி தகவல் கிடைத்த சிறிது நேரத்தில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து குற்றம் சாட்டப்பட்டவரை வீட்டின் முன்பு கைது செய்தனர். காயமடைந்தவர்கள் வீட்டின் முன்பும் பின்பும் கண்டறியப்பட்டனர். பல ரோந்து படைகள், கண்டோனல் காவல்துறை நிபுணர்கள், 3 ஆம்புலன்ஸ்கள், அவசர மருத்துவர்கள் மற்றும் ரேகா ஹெலிகாப்டர் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்தில் பணியாற்றினர். செயின்ட் கேலன் கண்டோனல் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இச்சம்பவம் குறித்த விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் சம்பவத்திற்கான காரணம் குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியிடப்படவில்லை. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.